வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை மிளகாய் செடியில் எவ்வளோ பச்சை மிளகாய் வந்திருக்கு என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்ன கரைசல் கொடுத்தேன்றதையும் சொல்கிறேங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாள் புளித்த மோரில் ஒரு தேங்காயை அரைச்சி ஊற்றி அதையும் சேர்த்து ஒரு நாள் புளிக்க வச்சு அதை வடிகட்டி நிறைய செடிகளுக்கு கொடுத்தேங்க. இந்த பச்சை மிளகாய் செடிக்கு கூட கொடுத்தேங்க. பாருங்க எவ்வளோ காய்கள் வந்திருக்கு. இப்போ ரெண்டு மூணு நாளாக நல்ல மழைங்க. செடிகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காய்களும் நிறையா வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி மாத்திரம் இல்லைங்க, நிறையா செடியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பூக்களும் நிறையா பூக்குது. பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா பறிச்சிருக்கேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.